இப்ப சமீபத்தில வந்து அ அக்டோபர் அ முப்பதாம் தேதி வந்து ஒரு அ சமுதாயத்தினுடைய குரு பூஜை நடக்குது.
ம். ம்.
அந்த குரு பூஜையில கலந்து கொண்ட மதிமுகவினுடைய தலைவர் வைகோ அவர்கள்.
ம், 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 ம்.
அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஒரு வரலாற்ற சொல்லி தேவேந்திர குல வேளாளர்கள் தலித்து அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைகள பயன்படுத்தியிருக்கிறாரு.
ம். ம், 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 ம்.
இது வந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பெரிய ஒரு விவாதத்த எழு எழுப்பியிருக்குது. எந்த நோக்கத்துல வந்து அவரு இந்த மாதிரியான வார்த்தைகள பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது.
ஆ, அவர் அவர் த அவர் தலித்துன்னு மட்டும் சொல்லல, இன்னொரு விஷயம் சேர்த்து சொன்னார் பாத்தீங்களா?
ம். ஆமா. நிலம் குடுத்துருக்காங்க அப்படின்னு.
உழுதவருக்கே நிலம் அவங்கதான் உழுதவங்களே, நீங்களே இந்த நிலத்தை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போனாராம்.
வச்சுக்கோங்க.
நான் என்ன கேட்கிறேன், வைகோ வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி, அதுல மாற்று கருத்து கிடையாது.
ஆ, ஆ. ஆ. ஆ.
நல்லா பார்லிமெண்ட் ஸ்பீக்கர், நல்லா பேச, நல்ல பேச்சாளர், அதெல்லாம் கரெக்ட் ஒத்துக்குருவோம்.
ஆமா. நல்ல பேச்சாளர். ம்.
ஆனா உனக்கு வரலாறு தெரியலையே, அப்ப நீ கூமுட்டை தானே?
ம். என்ன பொசுக்குன்னு இப்படி தூக்கி வச்சுட்டு சொல்ட்டீங்க?
ஆமா, தமிழனுடைய வரலாறே உனக்கு தெரியல, அப்ப நீ கூமுட்டை தானே?
ஓஹோ!
ஆஹ் எப்ப நீ அரசியல்வாதினா நீ சமூக அறிவியல் சமூக வரலாறை நீ படிச்சிருக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா படிச்சிருக்கணும்.
ஆஹ் அப்புறம் நீ எப்படி பெரிய ஆள் நான் ஒத்துக்குருவேன்?
இல்ல என்ன அர்த்தத்துல அவர் சொல்ல வர்றாரு? அதாவது அவரு வந்து ஒரு நல்ல ஒ வரலாற்று பூர்வமா பேசக்கூடியவரு. இங்க இருந்து திடீர்னு அமெரிக்கா போவாரு.
சார், அவரு
அப்புறம் வந்து சேகுவாராவுக்கு போவாரு. பிடல் காஸ்ட்ரோம்பாரு. இப்படில்லாம் வந்து உலக அரசியல் பேசக்கூடியவர் வந்து எப்படி திடீர்னு இப்படி மாறுறாரு?
ஒரு சேக்குவாரா போவாரு, பிடல் கேஸ் போவாரு, ஜெர்மனி அரசியல் பேசுவாரு, ஹிட்லர் அரசியல் பேசுவாரு, எல்லா அரசியலும் பேசினா உள்ளூருக்குள்ள அந்த ஒரு வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, ஏய் நான் அவனை தெரியுமாடா இவனை தெரியுமாடான்னு ஒரு பத்திரிக்கை அந்த குடிவட்ட கடையில உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ஆமா.
ஆஹ் அவன் நான் எதுக்குடா தெரிஞ்சுக்கிறணும், அவனை நான் எதுக்குடா தெரிஞ்சுக்கணும்? இப்ப இவன் கே- கேட்டுட்டே இருப்பான் வடிவேலு.
ஆ.
இப்ப கடைசியில தெரியும், ஏய் உன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரன் தானே வச்சிருந்தேன், இது கூட தெரியாதாடா அப்படின்னு ஓன்னு ஓடுவான் பாருங்க.
அ. <chuckles> சரி, சரி. ஆ.
அந்த கதை தான் வைகோ கதை.
என்ன இப்படி பொசுக்குன்னு இப்படி சொல்ட்டீங்க? அ.
எல்லா ஆமா எல்லா வரலாறும் ஜெர்மனி வரலாறு, அந்த வரலாறு, இந்த வரலாறு, எல்லா வரலாறும் பேசுவான். உன் ஊரு உன் தமிழ்நாட்டுக்குள்ள நடந்த உனக்கு நடந்த அந்த சமூக வரலாறு, உனக்கு அந்த சமூகத்தினுடைய வரலாறு எதுவுமே தெரியலன்னா நீ வெளிநாட்டு வரலாறு எல்லாம் படிச்சு பெரிய பெரிய ஆஹ், ஜேம்ஸ் பாண்ட் வரலாறு, நெப்போலியன் வரலாறு எல்லாம் படிச்சு எதுக்கு, என்ன பிரயோஜனம், எவனுக்கு அது யூஸ் ஆகும்?
ஆ, ஆ. ஆ, ஆ. இல்ல அவரு சொன்ன அந்த தகவல் வந்து, அந்த காலகட்டங்கள்ல வந்து உழுபவனுக்கே நிலம் சொந்தம் அப்படிங்கிற ஒரு போராட்டமும் நடந்தது. க இவரும் வந்து வ வைகோ வந்து அந்த ஜமீன் குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால வந்து ஒ கூடுதலா அப்படி சொல்லியிருக்கலாம் இல்லையா?
சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு ஜமீன் ஒழிப்பு முறை.
ம். ம்.
அது எதுக்கு வருது? ஒருவர் இவ்வளவு நிலம் தான் கையில வச்சுக்கிறோம்னு வருது.
ஆமா.
அப்ப அதுக்கு முன்னாடி ஒரு மனிதனுக்கு இத்தனை நிலம் எப்படி வந்துச்சு? அப்படி ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அது வரலாற்று ரீதியான ஒரு விஷயம். இருக்கு, இருக்கு. ஆ.
ஆஹ் கேள்வி இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு. ம்.
அப்ப அந்த ஜமீன் ஒழிப்பு முறையில வந்து நிலங்களை பூரா உடனே உடனே ஒரு ஒரு மனுஷன் இவ்வளவுதான் கையில வச்சுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க.
ம், ம்.
இந்திரா காந்தி பீரியடு.
கண்டிப்பா.
சரிங்களா?
ம், ம்.
கொண்டு வர்றப்ப இவன் என்ன பண்றான், எல்லாத்தையும் வந்து அக்கக்கா பிரிச்சு ஆள் ஆளுக்கு இவ்வளவு நாள் இவ்வளவு நாள்னு பிரிச்சு கொடுத்துட்டு என்கிட்ட இவ்வளவுதான் நிலம் இருக்குன்னு அரசாங்கத்தை நான் கணக்கு காட்டணும்.
ம். ஓஹோ!
அதை அன்னைக்கு இருந்த அத்தனை நாயக்கர்ல இருந்து மறவர்ல இருந்து பாளையப்பட்டுல இருந்து எல்லாரும் செஞ்சான்.
ஓ!
ஒரு பதினாறு பேருக்கோ எழுதி கொடுத்ததா சொல்லுவாங்க ஒரு கதை. ஆனா எழுதி ஆனா எழுதி கொடுத்தாங்க.
ஆமா, ஆமா.
எழுதி கொடுத்துட்டு அப்படியே அடுத்த ரெண்டு வருஷத்துல அப்படியே உள்ள வாங்கிட்டாங்க. அறக்கட்டளைங்கிற பேரை ஆரம்பிச்சு அத்தனை பேருக்கும் சொத்தப்புறம் புடிங்கிட்டாங்க மறுபடி.
ஆமா. அது வரலாறு தானே. அது வெளிப்படையா இருக்கிறது. ம்.
எவன்ட்டையும் கிடையாது.
ம், ம்.
ரெண்டாவது, இந்த முப்பத்தி ரெண்டரை கிராமம் எப்படி உக்கிரபாண்டிக்கு வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். ஆமா, இருக்கு.
அப்ப உக்கிரபாண்டி யாரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
உக்கிரபாண்டியனுடைய தாத்தா வெள்ளச்சாமி, அவ தேவர், உக்கிரபாண்டி தேவர், இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல.
ம். ம். ஆமா, ஆமா.
இவங்கெல்லாம் கமுதி இருக்குல்ல, கமுதி கோட்டையில வந்து சேதுபதி கமுதி கோட்டையில காவலாளிகள். வரலாறு வரலாறா பேசுவோம், சரிங்களா?
சரி.
அப்ப கமுதி கோட்டையினுடைய காவலாளிகள்.
கண்டிப்பா. ம்.
அப்ப அந்த கமுதி கா கோட்டை காவலாளிகள் வந்து நவராத்திரி விழா நடக்குது ஒரு டயத்துல.
ம். ம்.
அந்த நவராத்திரி விழாவுல வந்து இவங்க காவல் வந்து சரியா செஞ்சிருக்காங்க. யாரு? முத்துராமலிங்கனாருடைய முன்னோர்கள். அவங்க தாத்தன் பாட்டன் போட்டு நல்லா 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 அவங்க காவல் காத்ததுனால அவங்களுக்கு வந்து ஒரு நிலத்தை பிரிச்சு கொடுக்கும்.
வெள்ளச்சாமி. ம். ம், ம், ம்.
அதுல வந்த நிலம் தான் இவங்க வந்து சேதுபதியில.
ஓ! சேதுபதி தான் பிரிச்சு குடுக்குறாரு. ம்.
அப்ப சேதுபதிக்கு நிலம் வந்தது எப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் வரலாறு நீங்க போனீங்கன்னா.
ஆமா, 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 ஆமா.
சார் அதெல்லாம் நம்ம பேசணும்னா மூணு நாள் நாலு நாளைக்கு உட்காந்து பேசலாம்.
ஆ நிச்சயமா, நிச்சயமா. இப்ப நம்ம த வைகோ தலைப்புக்குள்ள வந்துருவோம். ம்.
ஆஹ் வைக்கத்துல வந்துருங்க.
ஆமா. எந்த அடிப்படையில வந்து அவர் இந்த மாதிரியான வரலாற சொல்றாரு?
அப்ப
அ அத் குறிப்பா வந்து தேவேந்திர குல வேளாளர்கள தலித்து அப்படின்னு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் அந்த இடத்துல என்ன? ஏன்னா, அ தொடர்ச்சியா வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தங்களை பட்டியலில் இருந்து வெளியேற்றணும். அதே சமயத்துல வந்து எங்களை தலித்துன்னு சொ தலித்துன்னோ, தாழ்த்தப்பட்டவனோ, ஹரிஜனோ சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில ஒரு மாண்புக்கான போராட்டத்த நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க.
ம்
இது வந்து எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும்.
ஆ ம்
ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்ல வேண்டிய தேவை, அவசியம் என்ன?
தேவை.
ம்.
சரி, வக்கீல் வந்து நம்ம வைகோ வந்து ஒரு அட்வொகேட்டும் கூட,
நிச்சயமா, நிச்சயமா. ஆ.
சட்டத்தை எல்லாம் படிச்சவர்.
ம்.
சட்டத்துல வந்து கொடுக்கப்பட்ட சமூகத்தை வந்து நீ தலித்துன்னு சொல்லக்கூடாதுன்னு அரசு ஆணை இருக்கா இல்லையா? சட்டத்துல இருக்கா இல்லையா?
நிச்சயமா இருக்கு.
அப்புறம் நீ எப்படி வைக்கல? மரத்தடி வைக்கலாம் நீ?
ம், ம், ம்.
வைகோ அப்ப மரத்தடி வைக்கலாம், பஞ்சாயத்து பண்ற வைக்கலாம்.
இல்ல, இதுல என்ன அவருக்கு அவர்களுக்கு உள்நோக்கம் இருக்கும்?
ஆஹ் என்ன உள்நோக்கம் இருக்குன்னா அவனுக்குள்ள அந்த சாதிய மேலாதிக்கம் ஓங்கி நிக்குதுல, இவன் எல்லாம் நமக்கு கீழே.
ம், ஆ. ஓ! நாங்க பெரிய ஆளு. மீதி எல்லாம் ச வந்து எங்களுக்கு கீழ.
ஆமா ஆமா சார், அவன் வந்து அந்த நாயக்கர் விஜயநகர ஆட்சி காலத்துல இருந்து வந்து நிலங்களை பூரா அடிச்சு புடிங்கிறான்ல, தமிழர் நிலத்தை பூரா.
யார் நிலத்த பிடுங்குறாங்க?
தமிழர்கள் நிலம் பூரா ஒட்டுமொத்தமா விஜயநகர ஆட்சி கண்ட்ரோலுக்கு போயிருது.
ஓ! இந்த தரப்பினர் தான் பிடுங்குறாங்க.
இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வேற யாரு? அயல் நாட்டுல இருந்து அவன் தான்.
ஓஹோ! ஆ.
இவங்க புடுங்கி என்ன பண்ண, அதே நிலத்துல இவனை வேலையாளுக்கெல்லாம் அமர்த்துறான்.
ஓ! தமிழர்கள் நிலத்தையே பிடுங்கி தமிழர்களே வந்து வேலையாட்கள நடத்துறாங்க.
அப்ப அப்ப வைகோலுடைய பார்வை எப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப இவங்கெல்லாம் வந்து நம்ம வரலாற்றுப்படி இவங்கெல்லாம் நமக்கு கீழானவர்கள், நம்ம நிலத்துல வேலை பார்த்தவங்க, தலித்து அப்படிங்கிற வார்த்தை அங்கதான் வருது.
ம். ம். ம், ம். ஓ! இந்த அடிப்படையில இருந்து தான் அவருக்கு அந்த வார்த்தை வெளிய வருது.
இந்த அடிப்படை இந்த அடிப்படையில தான் அவருக்கு வருது.
ஆனா வந்து அவர் ஒரு அரசியல்வாதி, அது ஒரு பொதுவான ஒரு நோக்கத்துல உள்ளவரு. எப்படி இவருக்கு இந்த மனநிலை வந்து இப்படி வர வேண்டிய இது என்ன தேவை இருக்கு?
சார், இவருக்கு இந்த மனநல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு காலத்துல இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு.
எப்படி சொல்றீங்க அப்படி? அ.
தென் மாவட்டத்துல திருநெல்வேலியில ஜாதி கலவரத்தை மறைமுகமா இவர் சப்போர்ட் பண்ணி ஆதரிச்சு ஜாதி கலவரத்தை உருவாக்குனதே இவர் தான்.
என்ன இப்படி ஒரு பகிரங்கமா குற்றச்சாட்டு?
ஒரு பேட்டியில ஜான் பாண்டியனே சொல்லியிருப்பார். நீங்க அந்த அந்த பேட்டியை நீங்க எடுங்க.
ஓஹோ!
ஜான் பாண்டியன் ஓப்பனாவே அண்ணன் ஜான் பாண்டியன் கிளீனா சொல்லியிருப்பார். அந்த சமூகத்தினுடைய ரெண்டு சமூகத்தையும் இணக்கமா இருக்க விடாம அப்பயே சாதிய கலவரத்தை உருவாக்குனவர் அஹ் வைகோ அப்படின்ட்டு.
ஓஹோ!
சரிங்களா?
ம்ஹ்ம். ம், ம்.
அதனால இவர் வந்து இன்னைக்கு இப்படி இருந்தவர் ஏன் இன்னைக்கு வந்து இப்படி பேசிட்டாருலாம் கிடையாது. அவங்களுக்குள்ள எல்லாமே மொத்த அழுக்கும் ஒட்டி போய்தான் இருக்கு.